தினம் ஒரு இலக்கணம் 8th page number 37. இந்த பேஜை வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். இன்றைக்கி வினைமுற்று பார்க்கலாங்க. இது பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி பார்த்தோங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் என்னங்க? இரட்டை கிளவி. அந்த வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி வினைமுற்று பார்க்கலாங்க. வினை முற்று பெற்றதை சொல்கிறதா வினைமுற்று. படித்தான் அப்படின்னா அந்த வினை வந்து படித்த அப்படிங்கிற வினை முற்று பெற்றுச்சுங்க. படித்தான் அப்படின்னு வந்துச்சு, அது வினைமுற்று. இப்போ படித்த, சென்ற, வந்த இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னங்க? அது வந்து எச்சம்ங்க. அது வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வினை முற்று பெற்ற சொல்ல மட்டும் பார்க்கலாம். எச்சம் வந்து தனி வீடியோவில் பார்க்கலாங்க. படித்தான் ஒரு வினை, படித்த அப்படிங்கிற வினை முற்று பெற்றுச்சுன்னா அது வந்து வினைமுற்று. வினைமுற்று பாருங்க, முற்று வினை. வினைமுற்றுக்கு வேறு பேர் என்னங்க? முற்று வினை. இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முற்று வினைனாலும் வினைமுற்றுனாலும் ஒன்று தாங்க. இப்போ வினைமுற்று ஐம்பால்களில் வரும், மூவிடம் வரும், மூன்று காலம். மூவிடம்னா தன்மை, முல்லை, படர்க்கை. மூன்று காலம்னா நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். வினைமுற்று ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. இது ரெண்டும் இல்லாமல் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்றுலாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இன்றைக்கி தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று இது ரெண்டு மட்டுமே பார்க்கலாங்க. வினைமுற்றோட வகைகள்னா ரெண்டு தாங்க. தெரிநிலை வினைமுற்று பார்க்கலாம். செய்பவர், காலம், நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படையாய் வருவது தெரிநிலை வினைமுற்று. அடுத்தது குறிப்பு வினைமுற்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தியரியை மட்டும் பார்க்கலாங்க. குறிப்பு வினைமுற்ற பொருள், இடம், காலம், சினை, தொழில், குணம் இவற்றுள் ஒன்றை அடிப்படையாக கொண்டு வருவது குறிப்பு வினைமுற்று. காலம் காட்டாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. குறிப்பு வினைமுற்றுக்கு காலம் காட்டாது, செய்பவரை மட்டுமே வெளிப்படையாக காட்டும். இது வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நல்லா புரிஞ்சுக்கலாங்க. தெரிநிலை வினைமுற்றுக்கு பார்க்கலாம். மாணவி கட்டுரை எழுதினாள். இது வந்து எழுதினாள் அப்படிங்கிற என்ன காலம் காட்டுதுங்க? இறந்த காலம் காட்டுது. செய்பவர் யாரு? மாணவி. கருவினா பேனா, நிலம்னா அந்த புக்கு. அடுத்தது செயல்னா என்ன செயல் எழுதுறாங்க? எழுதிட்டு இருக்கிறது ஒரு செயல். காலம்னா எந்த காலம்ங்க? எழுதினால்னா இறந்த காலம். செய்பொருள்னா என்னங்க? ஒரு கட்டுரை. இந்த மாதிரி ஆறையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது வந்து தெரிநிலை வினைமுற்று. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டும். அடுத்து குறிப்பு வினைமுற்று. இதோட முக்கியமான பாயிண்ட் என்னங்க? காலம் காட்டாது. எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? தென்னாட்டார். தென்னாட்டார் வந்து பொருள், இடம், காலம், சினை, தொழில் இந்த ஆறுல ஏதேனும் ஒன்றை அடிப்படையாக வரணும். இது வந்து எதுங்க? நாட்டார் அப்படிங்கிற ஒரு இடத்தை அடிப்படையாக கொண்டுருது. அடுத்தது எழுத்தன்னா என்னங்க? எழுத்தன் அப்படிங்கிற அந்த வேர்டில் ஏதாவது ஒரு காலம், இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா, எந்த காலமே காட்டலங்க. அது வந்து காலம் காட்டாது. இதனால குறிப்பு வினைமுற்று. அடுத்தது கரியன். இதுவும் காலம் காட்டலுங்க. மேலே கூறிய ஆறுல எதுங்க? பண்பை உணர்த்துது. அடுத்தது கண்ணன்னா எதுங்க உணர்த்துது? சினை உணர்த்துது. இதுவும் குறிப்பு வினைமுற்று, காலம் காட்டல. தெரிநிலை வினைமுற்றுனா காலம் காட்டும், குறிப்பு வினைமுற்றுனா காலம் காட்டாதுங்க. இது ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக தியரிட்டிக்கலாக பார்க்குறோம்னா எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பாங்களா? செய்பவர், நிலம், கருவி இதை வந்து வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று.
இல்லை காலம் காட்டாதது குறிப்பு வினைமுற்று. இந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த தியரிட்டிக்கலாக மாற்றி மாற்றி கொடுத்து 4 ஆப்ஷனில் 3ல் எது சரி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்காக வந்து இந்த தியரியும் நல்லா படிச்சுக்கணுங்க. செய்பவர், கருவி, நிலம், காலம் இது ஆறையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுனா அந்த சினை, தொழில் இது ஏதேனும் ஒன்றை அடிப்படையாக வரும். அடுத்தது காலத்தை காட்டாது. இது வந்து தியரிட்டிக்கலாகவும் படிச்சுக்கணுங்க. அப்போ தான் அந்த 4 ஆப்ஷன் கொடுத்து தியரியை கொடுத்து போடும்போது கரெக்டாக இருக்குங்க. எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்தாங்கன்னா காலம் காட்டுச்சுன்னா தெரிநிலை வினைமுற்று, காலம் காட்டலனா குறிப்பு வினைமுற்றுன்னு ஈஸியாக போட்டு போயிடலாம். புக் பேக்கில் இருக்க 2 கொஸ்டின் எழுதியிருக்குங்க. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இது என்ன வினைமுற்றுங்க? தெரிநிலை வினைமுற்று. என்னங்க? மேய்ந்தது அப்படிங்கிறது வந்து இறந்த காலம். அப்போ இறந்த காலம் காட்டுது. இது வந்து தெரிநிலை வினைமுற்று. அடுத்தது ரெண்டாவது இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னு சொல்லி 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. படித்தான்னா எதுங்க? படித்தானா இறந்த காலம், உண்பான்னா எதிர்காலம், நடக்கின்றானா நிகழ்காலம். இப்போ இறந்த காலம் எதுங்க? படித்தான். அடுத்தது சரவணன் நடிகன். நடிகன்னா என்னங்க? அது ஒரு தொழிலை குறிக்குது. நடிகன் அப்படிங்கிறது இறந்த காலமா எதிர்காலமா நிகழ்காலமா எந்த காலத்தையுமே சொல்ல முடியாதுங்க. இதுல பொருள், இடம், காலம், சினை, தொழில். இதுல வந்து தொழில் அப்படிங்கிறத குறிக்கும். இது வந்து குறிப்பு வினைமுற்று. உழவன் வயலை உழுகின்றான். உழுகிறான்ங்கிறது வந்து நிகழ்காலம். அப்ப இது காலம் காட்டுது. இது என்னங்க? தெரிநிலை வினைமுற்று. கீழே பாருங்க ஒரு கொஸ்டின் எழுதியிருக்கேன். வள்ளல் செங்கண்ணன். இது வந்து புக்கில் இருக்கிற கொஸ்டின்ங்க. இதுக்கு தெரிநிலை வினைமுற்று வருமா குறிப்பு வினைமுற்று வருமான ஆன்சர் கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த பேஜும் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு இருக்கும்.